வாங்க பார்ப்போமே வீடியோ ஃபுல்லாக. எனக்கு இப்படி யாராக்களை பார்த்தா மனசுக்கு ஒரு என் ஒரு யூடியூப் சேனலால் வந்து உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா காசு தாரேன், வளர்ந்து வரணும்.
ஆ ஆ
ஓகே, காசு கொடுக்கணும் அப்படின்னு இந்த மன. முல்லைத்தீவு மாவட்டம் வந்து வெள்ளத்தால் அனர்த்தப்பட்டு பாதி நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சரி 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 போயிட்டு வா.
மேலே இந்த வெயில் நிலைமைக்கு திரும்பிடுது. எந்த கண் தண்ணிகள் எல்லாம் படிஞ்சு நாங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
போட் கிளியர் அது.
வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட ஊர் தான், எங்கட முல்லைத்தீவு மாவட்டம் வந்து எங்கட நான் பிறந்து வளர்ந்த இடம். இந்த இருபத்தேழாம் தேதி வந்து இந்த மழை பெஞ்சு புயல் அடித்து எவ்வளவுத்துக்கு இவ்விடம் சேதாரமாக போனது. இந்த இடம் ஃபுல்லாக தண்ணி நின்றது. நந்திக்கடலும் வந்து ஃபுல்லாக மூடுபட்டிருந்து பெருங்கடல் வரைக்கும் பெரிய ஒரு அனர்த்தமாக தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு வந்து ஆறாம் தேதி ஆறாம் தேதி வந்திருக்கிறோம். முல்லைத்தீவு இருக்கா போட்டோ காட்டுங்க. முல்லைத்தீவு முல்லைத்தீவு முல்லைத்தீவுலாம் நிற்கிறேன் நான் வந்து இப்போ, சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் வந்து இப்போ என்னத்தை காட்ட போகிறோம்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டம் வந்து வெள்ளத்தால் அனர்த்தப்பட்டு பாதிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் இப்போ ஒரு அளவுக்கு பழைய நிலைமைக்கு திரும்பிடுது. எந்த கண் பார்வைக்கு அப்படித்தான் தெரியுது. பழைய பழைய மாதிரி போய் வரலாம். தண்ணிகள் எல்லாம் படிஞ்சு வத்தி பழைய நிலைமைக்கு வந்துட்டுதுன்றது வந்து என்னுடைய ஒரு மனதில் அப்படி ஒரு தோன்றபடியாக நான் வந்து இந்த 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 இடங்களை வந்து ஒருக்கா காட்ட போகிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த யூடியூப் சேனலை பார்க்குறார்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தம்பிக்கு ஒரு சப்போர்ட்டை தாங்க, தெரிந்தானே? தம்பியும் ஒரு ஒரு யூடியூபராக வளர்ந்து வரணும். ஓகே, நன்றியா. வாங்க பார்ப்போமே வீடியோ ஃபுல்லாக. இது வந்து நந்திக்கடல், நந்திக்கடல். இந்த தண்ணி எவ்வளோத்துக்கு வத்திட்டேன்னு பாருங்க. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐயா வந்து மீன் பிடிச்சிட்டு போய் கொண்டிருக்கிறார். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நிறைய பேருக்கு வளமைக்கு கொஞ்சம் இடங்கள் வந்து தலை வந்துட்டுன்றது. இந்த மீன் பிடிச்சிட்டு ஆள் ரோட்டுக்கு ஏற போகிறார். மறைச்சி கன நேரம் கதைக்கக்கூடாது, பசியாகவும் இருக்கும். தண்ணி ஒரு தண்ணி தாகங்களோட ஒரு உழைப்பு ஒரு வேர்வை வேர்வையோட வேர்வை சிந்திட்டு வாரார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
குறை நினைக்கக்கூடாது. நான் வந்து முல்லைத்தீவு மாவட்டம் வந்து அப்படியே இருக்கா கொஞ்சம் நில்லுங்க. முல்லைத்தீவு மாவட்டம் வந்து வளமைக்கு திரும்பிட்டுன்றதை வந்து என்னுடைய ஒரு கருத்து. உங்கள் கருத்து என்ன?
தண்ணி திரும்பிட்டு திரும்பிட்டு ஆ திரும்பி.
திரும்பிட்டேன் ஐயா. அந்த இப்போ இன்றைக்கு வந்து நான் பார்த்த அளவில்
ஓ தண்ணி வந்தாலும் குறைஞ்சி தண்ணியெல்லாம் குறைஞ்சி.
குறைஞ்சிட்டேனே. நீங்களும் வந்து மீன் பிடிச்சிட்டு வர எதுவும் பட்டுதா?
ஓ ஓ பட்டு பரவாயில்லை. அஞ்சாயிரம் நீங்கள் கிடக்கு.
சரி சரி. இதுக்கு காணுமா உங்களோட உங்களோட இது காணுமா?
ஓ ஓ ஓ நான் பத்து மணிக்கு வந்து காணும் அவங்க காணும் காணும்.
ஆ சரி சரி. அப்படி என்று சொன்னால் நாங்களும் ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் ஒன்று செய்வோம்.
ஆ சரிங்க.
ஆ நாங்கள் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு என் ஒரு யூடியூப் சேனலால் வந்து உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா காசு தாரேன், சரியா?
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
என்னதுக்குன்னு சொன்னால் இப்போ இது வந்து ஒரு தட்டு எதுவும் இல்லை.
ஆ என்ன
இப்போ நான் வந்து உங்களுக்கு தாரேன் என்ன சொன்னால் இந்த இந்த இதுக்குள்ளால போகிறத ஆ உங்களோட உங்களோட உங்கள்ட்ட உங்களோட மனசில் இருக்கிறத சொல்லுங்க.
கஷ்டப்பட்டு வார. ஆ ஆ என்ன இல்லை, கஷ்டம்தான் கஷ்டம்தான்.
அதுதான்.
நீங்கள் கொஞ்சம் ஆனால் தண்ணியும் பத்தி இருக்கு முதல்ல முன்னைய விட.
சரி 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 சரி.
தண்ணி தண்ணி இறங்கிருக்கு. முதல்ல இதெல்லாம் தண்ணி தோட்டம் தண்ணியானே.
ஆஹா.
இப்போ தண்ணி இறங்கிட்டு எனக்கு எவ்வளோ தண்ணி போயிட்டு இப்போ.
மீன்கள் பிடிச்சி என்ன இஞ்சால கொண்டு கொடுத்து
ஓ ஓ வியாபாரிகளை கொண்டு கொடுக்குறது.
கொடுக்குறதா ஓரளவுக்கு ஓகே என்ன?
ஆ ஆ ஓகே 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 சரி.
சரி சரி, சந்தோஷம் தானே?
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
ஐயா வந்து இந்தா பாருங்க, அவன் இது இதால் ஏறி போக போறார் பாருங்க, காட்டுறேன்.
ஆ சரி சார்.
போட்டு வரட்டா?
போய்ட்டா போய்ட்டாங்களே, போயிட்டான் போயிட்டாப்பா. சந்தோஷம் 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 சந்தோஷம்.
சந்திப்பவன் சந்தோஷம் தானே? நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
சரி போயிட்டு வா.
மேலே இந்த வெயிலுக்குள்ள இப்படி போவேக்குள்ள எனக்கு மனசு கவலையாக கிடந்தது.
ஆ சரி சரி சரி, போயிட்டு போயிட்டு வாங்க.
ஆ சரி வரணுப்பா, பாய் பாய்.
போயிட்டு ஆ பாய் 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 பாய்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போயிட்டு வந்து இப்படியே வந்தான். எனக்கு இப்படி யாராக்களை பார்த்தா மனசு கவலையாக போயிடுவோப்பா. அவர் அவர் ஏன்னா பார்த்தோன்னு என்னவோ தெரியா, ஆயிரம் ரூபா காசு கொடுக்கணும் அப்படின்னு இந்த மனசில் தோணிட்டு கொடுத்துட்டான். இது வந்து நான் விளம்பரத்துக்காகவோ எந்த ஒரு இதுக்காகவோ செய்யலை. சில வேளை என்னட்ட கிடந்தா நான் கொடுப்பேன், சரியா? என்ன இப்போ இந்த வீடியோ பார்த்தா என் மனைவி யோசிப்பா, உங்கள்கிட்ட கிடந்தா கொடுப்பீங்களா தாங்க என்னட்டு. அவள் அப்படி சொல்ல மாட்டா. எந்த மனசுக்கு இருக்கா அப்படி சில நேரங்களில் தோணும். என்னென்னு சொன்னால் இந்த இந்த வெயில் வந்து ரெண்டா முக்கால் மூன்று மணி மூன்றரைக்கு இந்த வெயிலுக்குள்ளால ஒரு மனுஷர் தண்ணி வெண்ணிலா போகிற அவர் சில வேளை உழைப்பு வந்துச்சோன்னு தெரியாது. அந்த பெட்டிகளும் மேலே மீனை காணையில் அதை நான் எட்டத்துலேருந்து பார்த்தோன்னே நான் தெரியுது. அவர் அவர் தண்டை மன திருப்தி சொல்கிறார், ஓம் தம்பி பிடிச்சேன்னு சொல்லிக்குள்ள எனக்கு அதுக்குள்ளே பார்த்தா விலைக்கட்டு மட்டும்தான் தெரியுது. சரி, அவருக்கு இன்றைக்கு வந்து பிஎஸ் சதீஷ் யூடியூப்பால் ஆயிரம் ரூபா காசு நான் என் சொந்த காசு கொடுத்துருக்கிறேன். பார்ப்போம், என் யூடியூப்பால் வருமானங்கள் வேற வலிக்கிட்டுன்னு சொன்னால் இதை விட இன்னும் சிறப்பாக செய்வோம். அதான் என் ஒரு என் நோக்கம். அதான் என் சேனலால் வந்து நான் இப்படித்தான் செய்யணுமன்றது வந்து என் ஆசையும். வெகு விரைவில் என்னை ஒரு புதிய ஒரு அவதாரமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் நான் மக்கள் நிறைய மக்களை தேடித்தான் போவேன். ஓகே உறவுகளே, நன்றியா. நீங்கள் காட்டுங்க. இடத்துல மழை பெஞ்ச தண்ணி தான் நிற்கிது. அப்பப்போ இங்கே மழை பெய்கிறானே.
உடம்பு வந்து பேங்க் அடி இதால குடிச்சு காட்டு. இங்க எங்கடா தண்ணி நிக்கி தண்ணி நிக்கன்றாங்க. முல்லைத்தீவு தண்ணி இல்லைன்றாங்க. இங்க வேறங்க இங்க அங்க பாருங்க, கூட்டி கொண்டு வந்து பிள்ளைகளோட இருந்து விளையாடணும் பாருங்க. இந்த இதெல்லாம் வந்து இந்த விலையோட ஒதுக்கி ஒதுக்கி கொண்டு வந்து விட்டுருக்குது. மற்றது இங்க இது இந்த இந்த பாலம், இங்க இந்த பாலத்தால் வந்த தண்ணிகளால் பாருங்க எவ்வளவுத்துக்கு அந்த இந்த இதெல்லாம் சில சேதங்கள். இந்த இதெல்லாம் வந்து நீட் பண்ணிட்டினோம். இந்த பாலத்தால் இந்த பாலத்தால் வந்த தண்ணிகள் வந்து இங்கே அடிச்சு இங்கே இதுதான் அந்த தண்ணிகள் வேகமாக பாஞ்ச இடத்தின் ஒரு ஒரு சேதார சேதாரமாக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே அந்த இதுகளெல்லாம் வந்து அடிச்சு இங்கே பாருங்க, இங்கே இதெல்லாம் உட்டாச்சி கொண்டு வந்திருக்குது. அடி ஓய் அதுதான் அதுதான் அதில் வந்து ஊஞ்சால் என்ன அது இது அந்த பள்ளம். இந்த பள்ளம் வந்து இந்த இதுக்குள்ளால அடித்து தண்ணி கடலில் இறங்கி இருக்கு போய். ஏன்னா அங்கே இருந்து வந்த தண்ணின்ற வேகம் அப்படி, அந்த தண்ணின்ற வேகத்துக்கு தான் அடித்து கொண்டு போயிருக்கு. இது வந்து இங்கே பாருங்க, வேஞ்ச உடம்பு வந்து என் என் இடுப்பளவுத்துக்கு கீழே பதிஞ்சிருக்குது. என்ன போத்துலடா இதை குடிச்சாராம் செத்து செத்துக்கித்து போடுவாங்க வேண்டாம். இப்படித்தான் ஒரு ஆள் செத்துதான் கடல்லேருந்து ஒதுக்கி வந்ததை பார்த்து. இந்த இந்த இதுகளெல்லாம் வந்து அணை அடிச்சு தாண்டி இருக்கு. மற்றது இங்கே பாருங்க, இது வந்து ஒரு ஊஞ்சால். இந்த இது வந்து இதில் இருந்த ஒரு ஊஞ்சால் உண்டு அடிச்சு பிரட்டி விட்டு இருக்குது. இவ்வளவு தான் என் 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 கண் பார்வையில் பட்டிருக்கு. என்ன காரணம்னு சொன்னால் இது இது வந்து ஒரு கேவுள் உண்டு. இதுக்கு இது இந்த இந்த துண்டு தான் கொஞ்சம் சேதாரமான அடி. சரி தானே, இந்த மணல் மணலோட சேர்த்து வச்சு இது கட்டைக்குள்ளே தண்ணி ஒரு அரிப்பு அரிச்சு கொஞ்சம் இதை வேகமாக அடிச்சுன்னு சொன்னால் விழக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குன்னு தானே. இந்த அந்த பாருங்க, அந்த அந்த அதே மாதிரி ஊஞ்சால் இந்த அதில் இருக்கிற ஊஞ்சால் மாதிரி ஒன்று தான் இதில் விழுந்து கிடக்குது. இங்கே மற்றது வந்து இந்த அது அதில் ஒரு கட்டுறம் மட்டும் கட்டுப்பட்டுருக்கு. அந்த அவடம் எல்லாம் பெரிய அளவில் சேதம் இல்லை பாருங்க. அவடம் எல்லாம் அது அது அவ்வளோத்துக்கு இது காட்டல. இது கடற்கரையில் இருக்கிற ஒரு சுற்றுலா தலம் மாதிரி தான் அமைச்சு கொண்டு வந்தவே. சரி, இப்போதே சூழ்நிலையில் கடல் இந்த அளவு தான் கடல் சீற்றம். கடல் வந்து இவ்வளவுத்துக்கு தான் ஒரு ஒரு நார்மலாக இந்த இவ்விடத்துக்கெல்லாம் அடித்து வந்திருக்கு தண்ணி. இப்போ இன்றைக்கு இன்றைக்கு என்ன இன்றைக்கு வந்திருக்கு இவ்விடத்துக்கு தண்ணி. ம் ஆ அதுதான் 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 பார்ப்போம் பாருன்னு. அதில் ஏதோ ஒரு பெரிய மீன் உண்டு, மீன் உண்டு ஏதோ ஒன்று கொ காகங்கள் கொத்தி கொண்டு இருக்கு பார்ப்போமே. இங்கே பாருங்க, இந்த சிப்பி அழுதுகள் எல்லாம் வந்து ஒதுக்கி இருக்கேன்டா. இங்கே இந்த சிப்பியலை வந்து ஒதுக்கி இருக்குது. ஆரம் இந்த மீன் வளர்ப்புக்காரர் சின்ன சின்ன இதுகள் தான்றாக்கள் வந்து இதை இது பண்ணலாம். என்ன மீனாக இருக்குது இங்கே பாருங்க, காகம் காகத்தின் விளையாட்டை பாருங்க. என்ன மீனுன்னு தெரியல, அடிச்சு கொண்டு வந்து விட்டுருக்கு. இது சும்மா இல்லை, இது வந்து ஒரு ஒரு மூன்று அடி நீளத்தில் இருக்கு இந்த மீன். இங்கே இப்போ தான் கொண்டு வந்திருக்கேன்டா. ஏன்னா இந்த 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 அலை இந்த இந்த அலை வந்து நேரம் வந்துருக்கு. இந்த பெரிய மீன் ஓ இங்கே பார்த்தீங்களா? சரி, நான் வந்து இந்த கடல் சம்மந்தமான இதெல்லாம் காட்டிட்டேன், பார்த்துட்டியால். இனி சும்மா நார்மலாக வந்து போகலாம், பீச்சுக்கு வந்து போகலாம். நான் நான் பார்த்த அளவில். அடுத்தது கொஞ்சம் வெயில், இவிடம் வந்து பயங்கர வெயிலாக இருக்குது. அடுத்த விஷயத்தை அது என்னடா அது மர கட்ட போலடா என்ன பார்த்துட்டு போவோம். அதே என்னண்டு அதான்டா தெரியல, என்னண்டு பார்ப்போம். கட்டு ஏதோ போலாம் கிடக்கு பாருங்க. இது என்னண்டு தெரியல, என்ன சாமானு தெரியல, ஒதுங்கி இருக்கேன்னு. நான் போ அடுத்து போவேல, பயமா கிடாக்கு. பார்ப்போம் வேறு ஆக்கள் அதில் இருக்கிற ஆக்களா இருக்குன்னு சொல்லுவோம். அதில் ஏதோ ஒரு சாமான் ஒன்று ஒதுங்கி வந்திருக்கு. சாமானு தெரியல, ஒதுங்கி இருக்கேன்னு. நான் போ அடுத்து போவேல, பயமா கிடாக்கு. பார்ப்போம் வேறு ஆக்கள் அதில் இருக்கிற ஆக்களா இருக்குன்னு சொல்லுவோம். அதில் ஏதோ ஒரு சாமான் ஒன்று ஒதுங்கி வந்திருக்கு. கடலன்று டேய் டேய் இஞ்சிட்டா எவ்வளவு இஞ்சி வேறு தம்பி, என்ன என்ன நான் பார்த்த அளவு கடல் என்னடா இஞ்சி வேர். இது வந்து என்ன இப்படி இப்படி வருது இல்லை, மண் ஏறிட்டோ இல்லையான்னு சொன்னா என்னவா இருக்கும்?
கடல் உள்ள போன மாதிரி
இங்கே இங்கே பாருங்க, உண்மையிலே நான் வீடியோ காண்டி சொல்லல, நான் போய் கதைக்க மாட்டேன். என்ன எந்த பார்வைக்கு கடல் கீழே உள்ளே போன மாதிரி தான் உண்மையில எந்த பார்வைக்கு தெரியுது. சீரியஸா கடல் வந்து உள்ளே போன மாதிரி தான் எந்த பார்வைக்கு தெரியுது. ஏன்னு சொன்னா மண் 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 வந்துட்டுதோ, மண் வந்து ஏற்றி அங்கே அங்கே போட்டுதோ மண். எனக்கு அது விளங்கல, உண்மையிலே எனக்கு அது விளங்கல.
சரி, ஓகே. ஏதாவது எதுவாக இருந்தாலும் இறைவனுக்கு தான் தெரியும் இங்கே என்ன நடக்கணும், எது செயல்படணும் என்று அவருக்கு தானே தெரியும். கடவுளை இணைச்சு கொண்டு இப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். இந்த அதில் இருக்கிறவேல் வந்து அஹ், புள்ளைய கூட்டிக் கொண்டு வந்திருக்கணும். இங்கே மூன்று பேர் இருக்கணும் பாருங்க. அவையில் வந்து பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து பார்த்துட்டு போகணும்.